வணக்கம். இன்றைக்கி பதிவில் நம்ம கேரளா ஸ்பெஷல் கலத்தப்பம் செய்ய போகிறோம். புரட்டாசி மாதம் ஸ்பெஷல் ஏகாதசிக்கு நம்ம பெருமாளுக்கு அப்பம் செய்ய போகிறோம். அது இந்த அப்பம் செஞ்சு படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நான் இப்போ 1 கப் அளவுக்கு பச்சரிசி ஒரு 3 மணி நேரமாக நான் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், மாவு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. 1 கப்பு எல்லாமே ஒரே அளவில் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா 4-5 முறை கழுவிட்டு 3 மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியை ஈர்த்துட்டு வந்துக்கலாம். இப்போது இந்த அரிசியை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு சாதம், வடித்த சாதம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் இதையும் இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு 2 ஏலக்காய், ஒரு பிஞ்சு சீரகம். இது வந்து கேரளாவில் போட்டு இதுமாரி செய்வாங்க. இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இது நான் இப்படி தான் போட்டு சேர்த்து அரைச்சி செய்கிறேன், நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. அதனால் இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக கொஞ்சம் தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கிறேன். இதை இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மிக்சியை கொஞ்சம் கழுவி அதையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மொத்தமாக இதுக்கு வந்து ஒரு 2.5 கப்பு தண்ணி தேவைப்படும். இப்போது இதே அரிசி எதில் எடுத்தோமோ அதே அளவு அதில் 1 கப் அளவு தண்ணி எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஒரு 1/4 கப் அளவு தண்ணி ஊற்றி வெல்லம் கரைக்கிறதுக்கு தான் ஊற்றி வைக்க போகிறோம். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சால் போதும், நம்ம பாகு பதெல்லாம் கிடையாது. வெல்லம் வந்து நல்லா பொடி பண்ணி போட்டுட்டோம்னா நல்லா கரைஞ்ச உடனே இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லம் இப்போ கரைஞ்சிடுச்சு. இதை நம்ம எடுத்து வடிகட்டி இந்த மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எடுத்து நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மாவோட இந்த வெள்ளைக்கரைசலையும் சேர்த்து கலந்து கொடுத்தோன்னா இந்த அளவுக்கு இருக்கணும் மாவோடைய பக்குவம். இப்போ இதில் ஒரு அரை சிட்டிக்கு அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஆப்பசோடா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஆப்பக்கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் எதனா ஊற்றிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் பல்லு பல்லாக நான் ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் திருவிக்கிட்ட கொஞ்சம் இந்த மாதிரி பல்லு பல்லாக கிண்ணி போட்டிருக்கேன். இது மேலே வந்து அலங்காரமாக போடுறதுக்காக தான். இதை தனியாக நம்ம நெய்யிலையோ இல்லை தேங்காய் எண்ணெயிலோ வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த தேங்காயை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம்.
இப்போது அந்த தேங்காயை எடுத்துட்டு அதே எண்ணெயிலேயே இப்போ நம்ம ஒரே அளவாக ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து இதில் விட்டுருக்கலாம். பெருசாக வேணும்னாலும் பெருசாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் தோசைக்கல்லில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆப்ப கடாயில் போடும்போது எல்லாமே ஒரே ஷேப்பாக வருன்றதுக்காக இது மாதிரி போட்டிருக்கிறேன். இப்போது இது மேலே நம்ம இப்போ வறுத்த இந்த தேங்காய் துண்டை போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக தான் போடுறோம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்துக்கலாம், பார்க்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு நல்லா ஒன் சைடு வெந்து நல்லா வந்து சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி அடுத்ததும் நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு தேங்காய் எண்ணெயோ அல்லது நெய்யோ ஏதாச்சும் ஒன்று போட்டு இந்த மாதிரி ஒரே அளவாக இருக்கிற மாதிரி ஒரு கரண்டி குழி கரண்டியில் எடுத்து விட்டுக்கலாம். இது மேலே தேங்காய் தூள், தேங்காய் நம்ம பல்லு பல்லாக கீனி வச்சதை போட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு சாஃப்டாக நல்லா உள்ளெல்லாம் பாருங்கள், கூடு கூடாக நல்லா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புரட்டாசி மாத ஸ்பெஷல் ஏகாதசி அன்னைக்கு நான் நெய்வேத்தியத்துக்கு இந்த மாதிரி அப்பம் ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.